வணக்கம் வியூவர்ஸ். அடுத்து கோயில்களும் தகவல்களும் வரிசையில திருவல்லிக்கேணி வெங்கடாச்சலம் செட்டி ஸ்ட்ரீட்ல இருக்கிற ஸ்ரீ ரகுமாயி சமேத ஸ்ரீ பாண்டுரங்க சுவாமி திருக்கோயில் பற்றி தெரிந்து கொள்வோம் வாருங்கள். ஸ்ரீ வைகுண்டாபதியான எம்பெருமான் தனது பரமபதத்தை விட்டுவிட்டு பக்தியாகிய மகரந்தத்தை அனுபவிக்கும் பொருட்டு பண்டரிபுரம் வந்துவிட்டான் என பக்தை ஜனாபாய் தனது அபங்கத்தில் பாடியுள்ளார். அப்படிப்பட்ட பூலோக வைகுண்டம் பண்டரிபுரமாகும். பக்தர் குழாத்தை விரும்பி நடனமாடும் பாண்டுரங்கனை விட்டு பிரிய மனமில்லாத ராமராயன் என்னும் அரசன் பாண்டுரங்கனை தனது அரண்மனைக்கு எழுந்தருளுமாறு வேண்டியபடி பாண்டுரங்கனும் விஜயநகரத்தில் உள்ள அரசனது அரண்மனைக்கு எழுந்தருளினானாம். அதுபோல் நமது சத்குருநாதன் கோதண்ட ராமசுவாமி அவர்களும் வேண்டிக் கொண்டார் போலும். பரம பாகவத சிரேஷ்டரும் ஞான வைராகிய சம்பந்தரும் தியாக புருஷருமான மகாத்மா ஸ்ரீ கோதண்டராம சுவாமிகள் உலக க்ஷேமத்திற்காகவும் பண்டரி கஷேத்திரத்திற்கு போக சௌகரியமில்லாதவர்களும் ஏழை பாமர மக்களும் ஆனந்தமாய் விட்டலனை தரிசிக்கவும் அவனுடைய கிருபைக்கு பாத்திரமாகும் வண்ணம் சென்னை திருவல்லிக்கேணி 42 வெங்கடாச்சலம் தெருவில் ரகுமாயி சமேத ஸ்ரீ பாண்டுரங்கனுக்கு அழகான ஒரு ஆலயத்தை எழுப்பியுள்ளார். அந்த பாண்டுரங்கனின் சந்நிதியில் ஹரிநாம சங்கீர்த்தனம் புரிந்து விட்டலனே கதி என வாழ்ந்த பெரிய மகானாவார். அத்தகைய பாண்டுரங்கன் இவரை ஆட்கொள்ள நினைத்தான் போலும். ஒரு சமயம் சுவாமி விவேகானந்தர் அமெரிக்கா செல்லும் முன்பு சென்னைக்கு விஜயம் செய்தார். சுவாமிகள் அவரை சந்தித்து இந்து சமயம், கிறித்துவ சமயம் இவற்றை பற்றி விரிவாக விவாதித்தார். இருவரது சம்பாஷணை வெகுநேரம் நடந்ததாம். இறுதியில் கோதண்டராம சுவாமிகளின் சந்தேகங்களுக்கு தெளிவான விடை கிடைத்தது. சுவாமி விவேகானந்தரின் அருளுரையில் இந்து மதத்தின் மேன்மையையும் பெருமைகளையும் வேதாந்த தத்துவங்களையும் மனதார ஏற்றுக்கொண்டார். அதனால் பகவானை அடைய நம் மத வழிபாடுதான் சிறந்தது என மனம் தெளிந்தார். ஆகவே தீவிரமாக ஆன்மீகத்தில் ஈடுபட ஆரம்பித்து விட்டார். கிருதயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம் கடும் தபஸ், யாக யஜ்யங்கள் செய்து பகவானை அடைந்தனர். இக்கலியுகத்திலோ மந்திர லோபமோ திரவிய லோபமோ இல்லாமல் மேற்கூறிய யாக யஜ்யங்கள் செய்வது கடினம். எனவே எல்லா தர்மங்களிலும் சிறந்தது நாம சங்கீர்த்தனமே. அதுவே சர்வ மங்களங்களையும் அளிக்க வல்ல சாதனம் என உணர்ந்து தீவிர பக்தி மார்க்கத்தில் இறங்கி நாம சங்கீர்த்தனத்தில் ஈடுபட்டார். அந்த சமயம் அவர் திருவல்லிக்கேணியில் உள்ள தவனோத்சவ பங்களாவில் வசித்து வந்தார். அங்கு தன் தர்மபத்தினியுடன் இருந்து வெகு காலம் ஸ்ரீ கிருஷ்ணனை ஆராதனை செய்து விரிவான சம்பிரதாய ஹரிபஜனை செய்து வந்தார். வருடா வருடம் 10 நாட்கள் ஸ்ரீராம நவமி உற்சவம் கொண்டாடி ஆயிரக்கணக்கான சாதுக்களுக்கு அன்னதானம் செய்தார். ஸ்ரீ கிருஷ்ணனுக்கு கல்யாணம், டோலோத்சவம், வசந்த கேளிகை முதலியவைகளை கிரமமாக நடத்தி மகிழ்ந்தார்.
அவரது சமகாலத்தில் வாழ்ந்த பாகவதோத்மர் ஸ்ரீ அரணா பிரபு இவ்விருவரும் உயர்ந்த பதவியில் இருந்த போதிலும் காலில் கஜை கட்டி ஆடி பாடி நாம சங்கீர்த்தனம் செய்து பாமர மக்களும் பக்தி மார்க்கத்தில் ஈடுபட வழிகாட்டியாக இருந்தவர்கள். சிறிது காலம் ஹைதராபாத்தில் இருந்தபோது சத்குரு மகீபதி மகாராஜ் என்ற மகாராஷ்டிர பண்டரீபுர மடாதிபதியை சந்தித்ததில் ஸ்ரீ விட்டலனிடம் அபார பிரேமை கொண்டு அவரை தம் குருவாக ஏற்றுக்கொண்டார். மராட்டி அபங்க பஜனைகள் செய்ய ஆரம்பித்தார். வருடா வருடம் ஆஷாட சித்த ஏகாதசி அன்று பண்டரிபுரம் சென்று பண்டரிநாதனை தரிசித்தார். ஒரு வருடம் பண்டரிபுரம் போக பணிபுரியும் ஹைகோர்ட்டில் விடுமுறை கிடைக்காததால் அத்தருணமே அரசாங்க பதவியை உதறி தள்ளிவிட்டு விட்டலனின் தரிசனமே பெரியது என்று பண்டரிபுரம் சென்று விட்டார். ஸ்ரீ பாண்டுரங்கனிடம் ஏற்பட்ட அதீத பிரேமையினால் ஸ்ரீ பாண்டுரங்கனுக்கு சென்னையில் ஒரு ஆலயம் நிர்மாணிக்க வேண்டும் என சங்கல்பம் செய்து கொண்டார். அவரது இரு மகன்களும் மருமகனும் நல்ல பதவியில் இருந்ததால் குடும்ப பாரம் இல்லாமல் இருந்தது. ஆதலால் பண்டரிபுரத்திற்கு சென்று பாண்டுரங்கனை தரிசிக்க முடியாதவர்களுக்காகவும் வயோதிகர்களுக்காகவும் மற்றும் இதர பாமர மக்களை ஹரிநாம சங்கீர்த்தனத்தில் ஈடுபடுத்தி ஆண்டவனை ஆராதிக்கும் வகையில் ஒரு ஆலயம் எழுப்ப வேண்டும் என்றும் பக்கத்தில் தான் சம்பாதித்த பொருளை கொண்டு சில பெரிய மனிதர்களின் உதவியாலும் பாண்டுரங்கனுக்கு ஆலயம் எழுப்பினார். அதற்கான நிலம் திரு ஹரிகுந்தன் லாலா என்பவரிடமிருந்து வாங்கப்பட்டது. 1915ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் அடிக்கல் நாட்டப்பட்டு 1917ஆம் ஆண்டு ஆலய நிர்மாணம் பூர்த்தி செய்யப்பட்டது. ஸ்ரீ ரகுமாயி சமேத ஸ்ரீ பாண்டுரங்கன் மூர்த்திகள் பண்டரிபுரத்தில் இருந்து கொண்டு வரப்பட்டு மூர்த்திகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டன. மற்றும் இரு துவாரபாலகர்கள் ஆலயத்திற்கு முன் பாகத்தில் ஸ்ரீ கணபதி, ஸ்ரீ தத்தாத்ரேயரும் நாமதேவரும் ஸ்ரீ கருடாழ்வார், ஸ்ரீ ஆஞ்சநேயர் முதலிய மூர்த்திகளும் உட்பிரகாரகத்திலும் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளன. கிரமமாக பண்டரிபுரத்தில் அனுஷ்டிக்கப்படும் பூஜை முறைகளும் சம்பிரதாயங்களும் இங்கும் அனுஷ்டிக்கப்படுகிறது. யாவரும் ஜாதி மத பேதமின்றி விட்டலனை தொட்டு ஆலிங்கனம் செய்து வணங்க அனுமதி உண்டு. நித்திய பூஜைக்கும் உற்சவாசிகள் நடத்தவும் கோயிலின் மற்ற நிர்வாகம் குறைவின்றி நடைபெறவும் கோவிலுக்கு சொந்தமாக 5 வீடுகளை எழுதி வைத்துள்ளார். வருடா வருடம் 14 நாட்கள் ஸ்ரீராம நவமியையொட்டி ஸ்ரீராமநவமி உற்சவமும் சீதா கல்யாணம் விடாயக்தி உற்சவமும் ஸ்ரீ ஜெயந்தியையொட்டி 10 நாட்கள் உற்சவம் செய்து ஸ்ரீ ருக்மிணி கல்யாணமும் மார்கழி மாதம் பிரதிதினம் காலையில் பஜனையும் மார்கழி மாதம் 22ஆம் நாள் விமரிசையாக ராதா கல்யாண உற்சவமும் பந்தியாக நடைபெற வழிவகுத்துள்ளார். பிரதி சனிக்கிழமை இரவு 7 மணி முதல் 9 மணி வரை சம்பிரதாய ஹரிபஜனை, ஏகாதசி துவாதசி இரவுகளில் மகாராஷ்டிர பந்ததியில் அபங்க பஜனை போன்ற உற்சவங்கள் நடக்க ஏற்பாடு செய்துள்ளார். இந்த பத்ததி தற்போதும் நல்ல முறையில் நடைபெற்று வருகிறது. மேற்படி காரிய கிரமங்கள் நல்ல முறையில் பிற்காலத்தில் விடாமல் நடக்க வேண்டும் என்ற பரந்த மனப்பான்மையை கொண்ட சுவாமிகள் அந்த காலத்தில் இருந்த ஆன்மீக மனப்பான்மை கொண்ட சில பெரிய மனிதர்களை 7 அங்கத்தினர்கள் கொண்ட ஒரு ட்ரஸ்ட் ஏற்படுத்தினார்.
ஸ்ரீ கோதண்டராம சுவாமி அவர்கள் மேற்படி ஆலயத்தை தவிர சென்னை திருவல்லிக்கேணியில் திரு வெங்கடேஸ்வரன் பேட்டையில் நாம தேவர்களுக்காக மராட்டியினர் ஸ்ரீ விட்டலனுக்கு ஆலயம் எழுப்ப உதவியுள்ளார். பண்டரீபுரத்திற்கு அருகில் உள்ள கோபாலபுரி என்ற ஊரை போல் திருவல்லிக்கேணி அருகில் கோபாலபுரம் என்ற இடத்தில் சுவாமிகளின் சிறிய சகோதரன் ஸ்ரீ தியாகராஜையரும் அவரது பெரிய சகோதரர் மகன் ஸ்ரீ சரபேஸ்வர ஐயரும் சேர்ந்து ஸ்ரீ கிருஷ்ணனுக்கு கோபாலபுரத்தில் ஆலயம் கட்ட ஏற்பாடு செய்தனர். அதற்குரிய நிலம் சுவாமிகளின் அளித்ததாக கூறப்படுகிறது. மேலும் சென்னையில் உள்ள ஜார்ஜ் டவுனில் ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் என்ற ஒரு பெரிய சுவாமிகளின் சிஷ்யர். அவர் வருடா வருடம் 7 நாட்களுக்கு விடாமல் ஹரே ராம ஹரே கிருஷ்ண மகாமந்திர ஜபம் செய்து உற்சவம் நடத்துவாராம். அதற்கு வேண்டிய ஏற்பாடு செய்தவரும் சுவாமிகள்தான். ஸ்ரீ கோதண்டராம சுவாமி அவர்கள் மகா வைராகிய சீடர், சத்குண சீலர், பக்திமான், தயாளகுணம் படைத்தவர். அவர் செய்த தான தர்மங்கள் எண்ணிலடங்கா சிறந்த கொள்கைகளை கடைபிடித்து வாழ்ந்து காட்டியவர். தினந்தோறும் ஏழை மாணவர்களுக்கு தமது இல்லத்தில் அன்னமிட்டு அவர்களுக்கு படிக்க பள்ளி சம்பளம் கட்டி படிக்கவும் உதவினார். இவ்வாறு அவரிடமிருந்து உதவி பெற்றவர்கள் வாழ்வில் முன்னேறியவர்கள் அநேகம் பேர். குறிப்பாக அவரிடமே வளர்ந்து அவருடைய சிஷ்யராக இருந்து அவருடன் நாம சங்கீர்த்தனாதிகளில் ஈடுபட்டு வந்தவர் ராயப்பேட்டையைச் சேர்ந்த குருமந்திரம் ராமையா என்பவர் குறிப்பிடத்தக்கவர். பெரியவரின் தர்ம பத்தினி பதிகேற்ற பத்தினி. சுவாமிகளின் சத்காரியங்களில் உறுதுணையாக இருந்தவர். சுவாமிகள் தினந்தோறும் பிறருக்கு அன்னமிடாமல் உண்ணமாட்டார். ஒரு சிஷ்யன் குருவிடம் எவ்வாறு வினயத்துடனும் பிரேமையுடனும் நடந்து கொள்ள வேண்டும் என வாழ்ந்து காட்டியவர். இவர் பரம பாகவத சிரேஷ்டர். இஷ்ட தெய்வமான ஸ்ரீ பாண்டுரங்கனுக்கு அவனது சந்நிதியில் ஹரிநாம சங்கீர்த்தனம் செய்ய உத்தமமான சம்பிரதாய ஹரிபஜனை பத்ததியை அனுஷ்டித்தவர். அந்த பத்ததியை பின்பற்ற நித்யோஸ்தவ பத்ததி, ஹிந்துஸ்தானி கீர்த்தனங்கள் மற்றும் தியாகராஜர், முத்துசுவாமி தீட்சிதர் மற்றும் அநேக கவிகளின் சாகித்யங்களுடன் கூடிய நித்யோஸ்தவ பத்ததி, திவ்யநாம சங்கீர்த்தன பத்ததி, டோலோத்சவ பத்ததி, சீதா கல்யாண ஸ்ரீனிவாச பத்ததி, வசந்தோத்சவ பத்ததி ஆகியவற்றை தொகுத்து தெலுங்கில் புத்தகமாக 1913ஆம் வருடம் அச்சடித்து வெளியிட்டார். அவரது சிஷ்யர்கள் பலர் தெலுங்கர்களின் மற்றும் சரியான உச்சரிப்புக்கு தெலுங்கு பாஷையில் வெளியிட்டார். இவைகளை அவரது அத்தியந்த சிஷ்யரான திரு சதாசிவம் என்பவர் தமிழில் எழுதியுள்ளார். தோடமங்கலத்திற்கு பின் குரு கீர்த்தனங்கள் போதேந்திராள், ஐயாவாள் என குரு தியானத்திற்கு பிறகு தத்தாத்திரேய சம்பிரதாயத்தையொட்டி நாமதேவர், ஞானதேவர், ஞானேஸ்வர், துக்காராம் ஆகிய மகாராஷ்டிர சத்களின் அபங்கங்களை மிகவும் ரசித்து பாடும் பொழுது அதன் பாவார்த்தங்களை எடுத்து கூறுவாராம். அநேகமாக எல்லா அபூர்வமான அபங்கங்களை பெருமளவில் சேகரித்து தனது புத்தகத்தில் வெளியிட்டார். அபங்கத்தில் அதிக ஈடுபாடு கொண்டவராதலால் ஏகாதசி துவாதசி தினங்களில் இரவு பண்டரீபுர சம்பிரதாய அபங்க பஜனை செய்வார். அச்சாவதார ஸ்ரீ விட்டலனையும் ரகுமாயையும் தினந்தோறும் கீர்த்தனங்கள் மூலம் ஷோடோபச்சாரம் செய்து டோலோத்சவம் பின் சயனோத்சவம் செய்வது வழக்கம். இவரது பாஷா ஞானம் அபாரமானது. சமஸ்கிருதம், தமிழ், ஆங்கிலம், கன்னடம், மராட்டி, ஹிந்தி என பல மொழிகளை பயின்றவர். மராட்டியில் இவரது புலமையை கண்ட இவரது குரு மகிபதி மகராஜ் இவரை மராட்டியில் கீதைக்கு வியாக்கியானம் எழுதியுள்ள ஞானதேவரின் ஞானேஸ்வரியை தமிழாக்கம் செய்யுமாறு ஆக்ஞாபித்தாராம். அவ்வாறே ஞானேஸ்வரியை தமிழாக்கம் செய்து வெளியிட்டுள்ளார். அதனின் மறு அச்சு பிரதி ஸ்ரீ காஞ்சி பீடாதிபதி மகா பெரியவர் ஸ்ரீ சந்திரசேகர சுவாமிகளின் உத்தரவின் பேரில் அவர்களால் அச்சரிக்கப்பட்டு வெளியிடப்பட்டது. இவரது நற்குணங்களை வர்ணிக்க இயலாது. கடவுளின் முன் எல்லோரும் சமம் என வாழ்ந்து காட்டியவர். ஸ்திரீகள் பஜனை சம்பிரதாயத்தை முதன் முதலாக செயல்படுத்தவர் கோதண்டராம சுவாமிகள் தான். ஸ்ரீ தெலுங்கு ராமையா அவர்களின் தர்மபத்தினி திருமதி கமலம்மா சுவாமிகளின் சிஷ்யை. இவர் தலைமையில் பிரதி வெள்ளிக்கிழமை தோறும் மாலை 3 மணி முதல் 5 மணி வரை ஸ்ரீ பஜனையை கொண்டு வந்தார். இன்றும் வெள்ளிக்கிழமை தோறும் ஸ்திரீகள் பஜனை நடைபெறுகிறது. தூய பக்தி, தியாகம், பண்டரிநாதன் தொண்டு என வாழ்ந்த இம்மகான் ஒரு உத்தம குருவாக இருந்து 1934ஆம் ஆண்டு தனது பூத உடலை துறந்து பாண்டுரங்கனுடன் ஐக்கியமானார். அன்னாரது ஜெயந்தி உற்சவமும் ஆராதனையும் வருடா வருடம் இவரது மகன் வயிற்று பேத்தி, மகள் வயிற்று பேத்தி அவர்களாலும் கோயில் நிர்வாகிகளாலும் நடத்தப்படுகிறது. ஸ்ரீ சுவாமிகளுக்கு பிறகு ஹரிநாம சங்கீர்த்தனம் அவரது பிரதம சிஷ்யரான தெலுங்கு ராமையா அவர்கள் தலைமையில் சீதா கல்யாணம், ராதா கல்யாணம், ருக்மிணி கல்யாணம், பிரதி சனிக்கிழமை பஜனை, ஏகாதசி துவாதசி பஜனைகள், திருக்கார்த்திகை உற்சவாதிகள், சொக்கபானை மார்கழி மாதம் பஜனையுடன் விடிகாலையில் வீதி வலம் வருதல் முதலியன செவ்வனே நடைபெற்று வந்தன. அவர் காலத்தில் வாழ்ந்த பாகவத தோத்தமர்களான ஸ்ரீ ராமச்சந்திரஹரி என்ற ஹரிமாமா, கோபாலபுரம் MS Subramaniya Iyer, குருமந்திரம் ஸ்ரீ ராமையா ஆகிய பெரியோர்களும் தெலுங்கு ராமையருடன் ஹரிநாம சங்கீர்த்தனத்தில் கலந்து கொண்டனர். வசந்த கேளிக்கை நடத்தும் வசந்தோத்சவத்தில் வசந்த கேளிக்கை நடத்தும் போது வசந்தோத்சவத்தில் திரு வேம்பு மாமா கலந்து கொள்வார். தெலுங்கு ராமையர் காலமான பிறகு இப்பணியை சுவாமிகளின் மகன் வழி வந்த திருமதி சீதாலட்சுமி அவர்கள் கணவர் திரு கே சந்தானமையர் அவர்களால் 60 வருடங்களுக்கு மேல் விட்டலனின் சந்நிதியில் நாம சங்கீர்த்தனமும் உற்சவாதிகளும் நடைபெற்றன. ஸ்திரீகள் பஜனை திருமதி கமலாம்பா அவர்களுக்கு பிறகு சுவாமிகளின் பேத்தி திரு சந்தானமையரின் மனைவி அவர்கள் பிரதி வெள்ளிக்கிழமை பஜனையையும் உற்சவாதிகளையும் தனது பிதாமகரின் வழியில் இறுதி வரை செய்து வந்தார். அதன் பின் தெலுங்கு ராமையரின் பேத்தி திருமதி கோமதி கோவில் நிர்வாக கமிட்டியில் இருந்து கொண்டு பஜமை உற்சவாதிகளில் முழு மூச்சுடன் ஈடுபட்டு தனது வீடு வாசல் யாவற்றையும் மறந்து விட்டலனுக்கு கைங்கரியம் செய்வதே தனது பிறவியின் நோக்கம் என கருதி இன்று வரை செயல்பட்டு வருகிறார்.
சுவாமிகள் உத்தேசப்படி பாகவத மேளா, கும்பாபிஷேகம் ஆகியவற்றை நடத்தி வருகிறார். இதை ஒரு கோவில் வரலாற்றில் ஒரு பொற்காலம் என கூறலாம். தற்போது கோவில் நிர்வாகம் அரசாங்கத்தால் எடுத்துக்கொள்ளப்பட்டுள்ளது. சுவாமிகள் வழிவந்த அவரது பெரிய மகன் வெங்கட்ரமணையர், அவர் சந்ததியினர், இளைய மகன் அவர்களின் பெண் ருக்மணி அம்மாள் சந்ததியினர், சுவாமிகளின் பெண் திரிபுர சுந்தரி அம்மாளின் சந்ததியினர், அவரது இளைய சகோதரர் லக்ஷ்மண ஐயர் அவர்களின் சந்ததியினர் உதவியுடனும் ஒவ்வொரு தினம் ஒருவர் என சில உற்சவாதிகள் நடைபெறுகின்றன. மேலும் ஹரிநாம சங்கீர்த்தன அங்கத்தினர் உதவியுடனும் இந்து அறநிலைத்துறையின் உதவியுடனும் பொதுமக்கள் உதவியுடனும் எல்லா உற்சவாதிகள் வெகு விமர்சையாக நடைபெறுகின்றன. சுவாமி அவர்களின் சந்ததியினர் அவரது பரிபூர்ண கடாட்சத்தில் நல்ல நிலைமையில் உயர் பதவியிலும் இருக்கின்றனர். ஸ்ரீ கோதண்டராம சுவாமிகளின் வாழ்க்கை வரலாற்றை முழுமையாக யாரும் இதுவரை வெளியிடாததால் அதை நிறைவேற்ற ஆசை கொண்டு மேற்படி சரித்திரம் சுவாமிகளின் பெண் வயிற்று பேத்திகளான சௌ சீதா, திருமதி முக்தாபாய் அவர்களால் அவர்களின் தாயார் திரிபுர சுந்தரி பெரியவரின் மருமகள் திருமதி மதுராம்பாள் வெங்கட்ரமணன் அவர்கள் சொல்ல கேட்டு எழுதியுள்ளார்கள். ஸ்ரீ கோதண்டராம சுவாமிகள் அவர்களால் எழுதப்பட்டுள்ள நூல்கள்: நித்யோத்சவா பத்ததி தெலுங்கில், வசந்தோத்சவா பத்ததி தெலுங்கில், ஹிந்துஸ்தானி கீர்த்தனங்கள் தெலுங்கில், ஸ்ரீ கிருஷ்ணலீலா தரங்கிணி தெலுங்கில், மராட்டியில் எழுதப்பட்ட ஞானேஸ்வரி ஞானேஸ்வரி என்ற நூலின் தமிழாக்கம். இவரது முக்கியமான சிஷ்யர்கள் தெலுங்கு ராமையா, அவரது மனைவி திருமதி கமலாம்பா, திரு சதாசிவம் அவரது குடும்பத்தினர், திரு சுந்தரம் குடும்பத்தினர் மற்றும் குருமந்திரம் ராமையர், மாம்பலம் கமலா குடும்பத்தினர், திருமதி கனகாம்பாள் ஆகியோர்கள். மேற்படி ஆலயம் சென்னை திருவல்லிக்கேணியில் உள்ள நம்பர் 42 வெங்கடாச்சல செட்டி தெருவில் அமைந்துள்ளது. பொதுமக்கள் அனைவரும் இக்கோவிலுக்கு வருகை தந்து விழாக்களில் பங்கு கொண்டு கண்கண்ட தெய்வமான ஸ்ரீ பாண்டுரங்க ரகுமாயின் பரிபூர்ண அருளுக்கு பக்தி பாத்திரர்களாக வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.